திண்ணை பிரச்சாரமும் தினம் ஒரு வீடியோவும். kanyakumari யில் கட்சிகளை கதறவிடும் நாதாகா தம்பதி. kanyakumari தொகுதியில் சிட்டிங் எம்எல்ஏவான அதிமுகவின் தளவாய் சுந்தரம் மீண்டும் தொகுதியை தக்க வைக்கும் திட்டத்துடன் கடந்த ஓராண்டுக்கு முன்பே தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டார். இவரை எதிர்த்து திமுக இம்முறை முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜனை நிறுத்தலாம் என்கிறார்கள். இவர்கள் இருவருக்கும் மத்தியில் கவனிக்கப்படும் நபராக மாறி வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்ட MARIAJENNIFER. MARIAJENNIFER deepaksolomon தம்பதி இதற்கு முன்பு துபாயில் பணி செய்தவர்கள். அங்கிருந்தபடியே நாதக அயலக பிரிவான செந்தமிழர் பாசறை வாயிலாக வெளிநாடு வாழ் தமிழர்களிடம் ஆதரவும் திரட்டியவர்கள். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு துபாய் வேலைக்கு குட்பை சொல்லிவிட்டு சொந்த ஊர் திரும்பிய இவர்கள் தற்போது குமரி மாவட்டத்தில் நாதாகாவுக்கு தீவிர களப்பணியில் இருக்கிறார்கள். இவர்களில் deepaksolomon நாதக மாநில நிர்வாகியாகவும் இருக்கிறார். கடற்கரை கிராமத்தைச் சேர்ந்த இவர்கள் குமரி மாவட்டத்தில் தங்களுக்கென தனிப்பட்ட செல்வாக்கை சேகரித்து வைத்திருப்பதால் 2024 மக்களவை தேர்தலில் மரியா ஜெனிஃபரை kanyakumari யில் நிறுத்தினார் சீமான். அந்த தேர்தலில் சுமார் 52,000 வாக்குகளை பெற்று அதிமுக வேட்பாளர் பசலியா நஸ்ரத்தை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடம் பிடித்து பிரதான கட்சிகளை மூக்கில் விரல் வைக்க வைத்தார் ஜெனிஃபர். இந்த நிலையில் இந்த தேர்தலில் kanyakumari சட்டப்பேரவை தொகுதியில் ஜெனிஃபரை களமிறக்குகிறார் சீமான். மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தைகளையே இன்னும் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பிக்காத நிலையில் MARIAJENNIFER deepaksolomon தம்பதி குமரி தொகுதியின் கடற்கரை கிராமங்களில் தீவிர திண்ணை பிரச்சாரத்தில் இருக்கிறார்கள். மாவட்டத்தின் பிரதான பிரச்சனையான கனிம வள கொள்ளை உள்ளிட்ட சமாச்சாரங்கள் குறித்து இந்த தம்பதி சமூக வலைதளங்களில் ஆதாரத்துடன் நித்தம் ஒன்றாய் தெரிக்கவிடும் வீடியோக்கள் லைக்குகளை அள்ளுவதை பார்த்துவிட்டு முக்கிய கட்சிகளின் முகாம்கள் அரட்டியாகி கிடக்கின்றன. இவர்கள் பதிவிடும் வீடியோக்களுக்கு மற்ற கட்சியினர் வீடியோக்கள் மூலமாக பதிலடி கொடுத்தும் களத்தை பரபரப்பாக்கி வருகிறார்கள். இது குறித்து நம்மிடம் பேசிய MARIAJENNIFER deepaksolomon தம்பதி, ஆளும் திமுகவும் அதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் குமரி மாவட்ட மக்களை மாறி மாறி ஏமாற்றி தேர்தல்களில் வெற்றி பெறுகின்றனர். இங்குள்ள விவசாயிகள், மீனவர்கள், மலை கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவரது வாழ்வாதாரமும் பறிக்கப்படுகிறது. இதைத்தான் வீடு வீடாக சென்று திண்ணை பிரச்சாரம் செய்து வருகிறோம். மேலும் இது குறித்து ஆதாரத்துடன் வீடியோக்களையும் பதிவிட்டு வருகிறோம் என்றனர். குமரி மாவட்டத்தின் தலையாய பிரச்சனையான இயற்கை வள சுரண்டலை தங்களது பிரச்சாரத்தின் பிரதான ஆயுதமாக இந்த தம்பதி எடுத்திருப்பதால் எதை சொல்லி எதை சமாளிப்பது என்று தெரியாமல் மற்ற கட்சிகள் சற்றே மருகித்தான் நிற்கின்றன.